நம்ம அபியையும் அதே மாதிரி தேவி ரெண்டு பேரையுமே வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்து வைக்கிற இந்த முயற்சியில் நம்ம சத்யா வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிச்சிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே செல்வநாயகியை தன்னோட கைக்குள்ளே எந்த அளவுக்கு போட்டு வச்சுருக்காங்க அப்படின்னா பார்த்துக்கோங்க. அதாவது அர்ஜுனை பற்றி பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொன்னதுக்கே அந்த கிஃப்ட்டை பிரித்து பார்க்கணும் அப்படின்ற எண்ணம்லாம் இல்லை, அதை விட எனக்கு இதுதான் முக்கியம் அப்படின்ற மாதிரி சொல்லி செல்வநாயகி இருந்துட்டு நம்ம சத்யாவை தனியாக கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அதே மாதிரி இந்த கிஃப்டில் என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா அபி வந்து ரொம்பவே அதாவது கொஞ்சம் எக்ஸைட்டாக தான் இருந்தார். அதை ஓப்பன் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் தான் உண்மை என்ன அப்படின்றது தெரிய வருது. அதுக்கப்புறம் சத்யா கிட்ட சொல்லி என்னை வந்து பார்த்தீங்கன்னா உன் அக்கா கிட்ட கூட்டிகிட்டு போ, அதாவது தேவி கிட்ட கூட்டிகிட்டு போ அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை கேட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சத்யாவும் நேராக வந்து பார்த்தீங்கன்னா தேவி கிட்ட கொண்டு போய் நம்ம அபியை நிறுத்த ஆரம்பிச்சாங்க. ஏற்கனவே எங்கே போன அபிமன்யம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போது அபியை பார்த்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தேவிக்கு ரொம்பவே சந்தோஷம் ஆயிடுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.